சேர்ந்து இந்த பல மாணவர்களை பயிற்றுவித்து வருகின்றார். அந்த வகையிலே அவருக்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். உண்மையாக எங்களுடைய புலம்பெயர்ந்த நாடுகளிலே இப்படியான வசதிகள் எதுவுமே இருக்காது. நாங்கள் காருகளில் தான் பாடக்கூடியதாக இருக்குது. பக்கத்து வீட்டை கொஞ்சம் சத்தமாக பாடினா போலீஸுக்கு அடித்து போடுவாங்க. அப்போ அப்படியெல்லாம் செய்ய இயலாத கட்டத்திலே அங்கே பிள்ளைகளோடு ஒரு இரு மணித்தியாலங்கள்லாம் நாங்கள் ஒரு கிழமையிலே ஒரு மணித்தியாலங்கள் தான் மெனக்கிடுவார்கள். அந்த வகையிலே அங்கே அந்த இசையை ஓரளவுக்கு இங்கே தேலும் பார்க்க படிக்கிறார்கள் தான் சொல்ல வேண்டும். ஆனால் இங்கே நீங்கள் எல்லோரும் தமிழை உச்சரித்து சரியான முறையிலே இங்கே இசை ஆசிரியர்கள்லாம் முறையாக படித்தவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். ஆகிய நீங்கள் எல்லோரும் அந்த உங்களுடைய கலையை நிறைவாக கற்க வேண்டும். அரைகுறையாக கற்காமல் நிறைவாக கற்க வேண்டும். அதுதான் எங்களுடைய ஆசை. உண்மையாக ரமண ஐயா பொறுத்த மட்டிலே கிட்டத்தட்ட நான் ஒரு 13 வயதில் சொல்கிறேன். அவருடைய அம்மாவோடும் அப்பாவும் உண்மையாக அவருடைய வீட்டிலே இருந்து நான் சாப்பிட்டு உண்மையாக அந்த நன்றி கடன் இன்றைக்கும் இருக்குது. கவலையாக இருக்குது அவர் இல்லை இல்லாது இருந்தாலும் அந்த அந்த உணர்வுபூர்வமான ரமணன் ஐயாவுடைய செயல்பாடுகள் எல்லாம் உண்மையாக எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்ற சில வேளைகளிலே அந்த இசையை விடாமல் அந்த கற்று எவ்வளோ மாணவர்களை பயிற்றுவித்து வருகின்றார். அவருடைய கலை வளர வேண்டும். அவருடைய துணைவியாரோடு சேர்ந்து பாட்டையும் மிருதங்கத்தையும் வயலினையும் எல்லாத்தையும் சேர்ந்து அவருடைய பிள்ளைகளோடு சேர்ந்து இந்த நிகழ்வை சிறப்பாக செய்து கொண்டு பல மாணவர்களை பயிற்றுவித்து கொண்டு வருகின்றார். அந்த வகையிலே எம்பெருமான் அவருக்கு நல்ல அருள் பாலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதைவிட இன்னும் ஒன்று கூற வேண்டும். அங்கே புலம்பெயர்ந்த நாடுகளிலே நாங்கள் இருக்கின்ற பொழுது அங்கே பல கலைஞர்கள், இந்தியா கலைஞர்கள் வந்து பாடிவிட்டு அவர்களை முன்னுரிமை கொடுத்து அங்கே எல்லோரும் கூப்பிடுவார்கள். ஆனால் இங்கே கலைஞர்களை கூப்பிடுவது மிக மிக குறைவு. அப்போ அந்த வகையிலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், பல உங்களுடைய திறமைகளை நீங்கள் உங்களுடைய யூடியூப் வழியோ அல்லது உங்களுடைய வலைத்தளங்கள் ஊடாக அதை நீங்கள் மக்களுக்கு அங்கே ஒலிபரப்பு செய்தால் தான் உங்களுடைய திறமைகள் அங்கே எல்லா நாட்டையும் போய் சேரும் என்பதுதான் என்னுடைய கருத்து. இங்கு பல நிறைய நல்லா பாடக்கூடிய பாடகர்கள் இங்கே தமிழ்நாடு நாட்டில் எங்களுடைய இலங்கையிலே இருக்கின்றார்கள், அது ஈழத்திலே இருக்கின்றார்கள். அவர்கள் ஒருவரும் அங்கே அந்த நாடுகளுக்கு வந்து சேர்வது கிடையாது. அப்படிப்பட்ட கலைஞர்களை நாங்கள் முன்னோக்கு கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இவ்வளவு நேரமும் இந்த நிகழ்வை உண்மையாக இரவு 3 மணி மட்டும் பாடி குரல் அடையாளங்கள் அடைச்சி போடுது இல்லைன்னா பாடியிருப்பேன் வடிவாக என்று சொல்லி நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த ரமணய்யாவும் அவரோட வைஃபும் சிவரஞ்சனி உண்மையாக என்ன அவருடைய அம்மா அப்பா இல்லையே என்ற ஒரு குறை இல்லாத, மற்றபடி எந்த வித குறையுமோ அந்த உணவு முறையோ அல்லது பழகுற முறையோ எந்த வித குறையும் இல்லை. உண்மையாக ரமண ஐயாவுக்கு வாழ்த்துக்கள். ரமண ஐயா உண்மையாக நான் சொல்லப்போனால் நண்பனை விட ஒரு சகோதரன் மாதிரின்னு தான் சொல்ல வேண்டும். அந்த அவருடைய வீட்டிலே இருந்து அவர் சாய் பாபா வச்சிருந்தவர் அம்மா அப்பாக்கள். அவர் நான் கிட்டத்தட்ட 7 மணி 8 மணிக்கு போனால் இரவு 10 மணி 11 மணிக்கு தான் கொண்டு வந்து விடுவேன். அந்த நேரத்தில் அங்கேயே 3 நேரம் சாப்பிடுவோம். அந்த அந்த நன்றிக்கடன் இப்போவும் எனக்கும் இருக்குது, அவைகளுக்கும் இருக்குது என்று கூறிக்கொண்டு இதுவரை நேரமும் இந்த நிகழ்வை பார்த்து ரசித்த உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துயரின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். ஆ, ஆ. அலையாளி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதிகட ஊரில் வாழ்வே அமுதீசன் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் தண்டனை எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. நன்றி.